அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத். ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீ ராகவே நமக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்களை ஆகஸ்ட் 19 முதல் 25 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் கிரகங்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இப்பொழுது கேது பகவான் ராசியில் இருந்து குரு பார்வையில் இருக்கிறார். குரு 9ஆம் இடம், குருவும் செவ்வாயும் இருக்கிறார்கள். ராசிநாதன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பு. குரு சஞ்சார நிலை மட்டுமல்ல, பார்வை பலம் கோடி புண்ணியம். ராசியை பார்க்கிறார், 3ஆம் இடத்தை பார்க்கிறார், 5ஆம் இடத்தை பார்க்கிறார், 9லேயே இருக்கிறார். அப்போது இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ராசிநாதனே 11ஆம் இடத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லை. 11 என்பது அற்புதமான இடம். இருக்கிற 12 கட்டத்திலேயே 11இல் இருக்கும் கிரகங்கள் தீய கிரகங்களாக இருந்தாலும் நல்ல பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. இப்போ ராசிநாதன் 11இல் இருக்கிறார் என்று சொன்னால் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது, அற்புதமான காலம். அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியை குரு பார்க்கிறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். 2ஆம் இடத்து அதிபதி 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் 12இல் இருக்கிறார். பண வரவு என்பது அதிகமாக இருக்கும். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. ஆனால் 2க்குடைய சுக்கிரன் 12இல் இருப்பதால் என்னதான் வருமானம் வந்தாலும் செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவாகவும் இருக்கலாம், அசுப செலவாகவும் இருக்கலாம்.
மூன்றாம் இடத்தை குருவும் பார்க்கிறார், மூணுக்குடைய செவ்வாயும் பார்க்கிறார். எடுக்கின்ற காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். அது சிறிய நிலையாக இருந்தாலும் நீங்கள் முயற்சி சிறிய அளவிலே பெற்றாலும் போட்டாலும் கூட அது பெரிய வெற்றியை தேடித்தரும் என்பதுதான் உண்மை. இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலர் குறுகிய தூர பிரயாணத்தால் நன்மைகள் நடக்கும். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கு அடித்தளம் போடுவீர்கள். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். மூணாம் இடம் செவ்வாயினுடைய வீடாக இருப்பதால் விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு நேரம். 10ஓட 11 விளையாடி கொண்டிருக்கும் நீங்கள் இப்பொழுது நம்பர் 1 நம்பர் 2 பொசிஷனுக்கு வரக்கூடியதற்கான ஒரு தருணம் என்று சொன்னால் மிகையாகாது. நாலாம் இடத்து அதிபதி ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணம் ஏறி இருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் இருப்பது மாபெரும் சிறப்பு. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். பிள்ளைகளுடைய கல்வி, உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி மிக சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கல. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேம்பாடு அடையும். குலதெய்வத்துடைய வழிபாட்டால் நீங்கள் இந்த வாரம் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. பூர்வீக சொத்து பிரிச்சுக்கணுன்னா இந்த காலகட்டத்தை பிரித்து கொள்ளலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் இது. சனி பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில், அதாவது ஆறாம் இடத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் பின்னோக்கி பலனை தருவார். அப்போ எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்துவிடும். எச்சரிக்கையோடு இருக்கணும். 7ல் ராகு, நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமை இருக்காது. சண்டை சச்சரவு, பஞ்சாயத்து, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு கண்டிப்பாக இருக்கும். எச்சரிக்கையோடு இருங்க, விட்டு கொடுத்து பழகுங்க. எல்லாரும் பிரிஞ்சிட மாட்டாங்க கணவன் மனைவி. அவங்க ஜாதக அமைப்பு பிரியணும்னு ஒரு நிலை இருந்தால் இந்த ராகு பகவான் அழகாக பிரிச்சிடுவார்.
எட்டாம் இடத்தில் சனி பார்வை இருக்கிறது. எட்டாம் இடம் என்பது உங்களுக்கு அசிங்கம் அவமானத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்தை சனி பார்க்குறாருன்னு சொன்னால் உங்களுக்கு ஏதாவது சில பிரச்சனைகள் வரக்கூடும். எச்சரிக்கையோடு இருங்கள். மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ், உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இந்த செவ்வாய் எட்டாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்ப்பதால் நீங்கள் சொந்த வீடு வாசல் இல்லாதவங்க வீடு வாசல் வாங்க, வீடு கட்ட, ஃப்ளாட்டு வாங்க, இடம் தோட்டம் துறவு வாங்க, உங்களுடைய அபிலாஷை என்னவோ அது நிறைவேறும். அப்போ அதனுடைய ஃபீட்பேக், அதுக்கு கடன் திருப்பி செலுத்தணுமே, அப்போ எட்டாம் இடத்தை சனி பார்க்குறாரு அப்படின்னு வருத்தப்படாதீங்க. ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்தில் குரு இருப்பதால், குருவருளும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் எந்த குறையும் இல்லை. ஒரு சிலர் வெளியூர் வெளிநாட்டு பயணம் சென்றால் சிறப்பாக அமையும். அது உயர்கல்விக்காக இருக்கலாம், உத்தியோகத்துக்காக இருக்கலாம், சொந்த தொழிலுக்காக இருக்கலாம். ஆனால் இதையும் தாண்டி ஒரு ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வந்தாலும் நீங்கள் சந்தோஷமாக தான் இருக்க போகிறீங்க. பாருங்கள், ஒன்றாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்து அதிபதி புதன் 11இல் இருக்கிறார். பத்திரிகைத்துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, அச்சகத்துறை, பிரிண்டிங் ப்ரெஸ், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சினிமா கதாசிரியர்கள், நாடக நடிகர்கள், நாடகத்தை எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், அத்துணை பேர்களுக்கும் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் நல்லதே நடக்கும். இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்க சாதாரணமாக ஒரு முயற்சி பண்ணாலும் அது பெரிய வெற்றியை தரும் என்று சொல்கிறோம். அதுபோல் உங்களுக்கு எல்லாம் வெற்றி, எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. அதே நேரத்தில் மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய ஒரு தருணம். 12ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்பா பிள்ளைகளுக்கு கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி செலவினங்கள் ஏற்பட்டாலும் தந்தையால் செலவினங்கள், மற்றபடி பெண்களால் கூட செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. 23, 24, 25 சந்திராஷ்டம நாட்களாக இருப்பதால் இந்த வாரம் இந்த 3 நாள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு யோகமான ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள்.